Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
Hotel வாசலில் நின்ற டூ வீலர் நோட்டமிட்டு தூக்கிய மர்ம நபர்கள். போலீஸ் ஸ்டேஷன் அருகே கைவரிசை. லுங்கி பாய்ஸை தேடும் காக்கிகள். அதிகாலையில் அதிர வைத்த சம்பவம். திருநெல்வேலி மாவட்டம் பரமேஸ்வரபுரம் அருகே அமைந்துள்ளது ராதாபுரம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்த கண்ணன். இவர் ராதாபுரம் காவல் நிலையம் அருகிலேயே ஹோட்டல் கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஜூலை 25ஆம் தேதி இரவு கடையின் விளம்பர நோட்டீஸை சுற்றுப்புற பகுதியில் ஒட்டிய ஆனந்த கண்ணன் தனது இருசக்கர வண்டியை தான் நடத்தி வரும் கடையின் முன்பு நிறுத்தியுள்ளார். பின்னர் வீடு திரும்பியவர் அடுத்த நாள் காலை கடையை திறந்து இருசக்கர வண்டியை எடுக்க வந்துள்ளார். அப்போது ஆனந்த கண்ணன் காவல் நிலையத்தின் அருகில் உள்ள அவரது கடையின் முன்பு நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வண்டி காணாமல் போயிருந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவர் அதே பகுதியில் உள்ள ராதாபுரம் காவல் நிலையத்தில் இருசக்கர வண்டி திருடப்பட்டது குறித்து புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அதில் கடந்த ஜூலை 26ஆம் தேதி அதிகாலை 2 மணி அளவில் லுங்கி அணிந்து வந்த 4 மர்ம நபர்கள் நோட்டமிட்டு ஆனந்த கண்ணனின் இருசக்கர வண்டியை திருடி கொண்டு செல்வது பதிவாகி இருந்தது. இதையடுத்து இருசக்கர வண்டி திருடப்பட்ட சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி உள்ளது. அதில் லுங்கி அணிந்து வந்த 4 மர்ம நபர்கள் காவல் நிலையம் அருகில் உள்ள ஓட்டல் கடையின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வண்டியை சைட்லாக் உடைத்து திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வரும் நிலையில் ராதாபுரம் காவல் நிலையம் அருகிலேயே திருட்டு சம்பவம் நடைபெற்றது பேசு பொருளாக மாறியுள்ளது. இதனிடையே ராதாபுரம் போலீசார் லுங்கி அணிந்து திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர். திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் காவல் நிலையம் அருகே உள்ள ஹோட்டல் கடையின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வண்டியை லுங்கி அணிந்து வந்த 4 மர்ம நபர்கள் திருடிச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.